அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினாறாம் தேதி சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இயற்கை உழவர்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற இயற்கை விளைபொருட்களோட சங்கமம், அதாவது மரபு சந்தை. இந்த சந்தைக்கு நாம் எல்லாரும் நம்மளுடைய ஆதரவை தெரிவிக்கணும். இந்த சந்தை நடக்கிறதுக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இயற்கை உழவர்கள், அதுவும் பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள், அவங்களுடைய முயற்சியில தான் இது நடக்குது. கடந்த ஆறு மாசமா எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு உழைச்சி இதுக்கு வந்து அனுமதி வாங்கியிருக்காங்க. இது எல்லாருமே வாங்கக்கூடிய இடமா இருக்கணும் அப்படின்றதுனால சேலத்தோட சிட்டியில சென்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்ணபுரி இடத்துல இது வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன விளைபொருட்கள்லாம் வருது அப்படின்னா, இயற்கை உழவர்கள் அவங்களுடைய தோட்டத்துல விளைவிச்ச காய்கறிகள், பழங்கள், விதைகள், அதுக்கப்புறம் அழகு சாதன பொருட்கள், அப்புறம் இயற்கையில விளைஞ்ச பொருட்களை மதிப்பு கூட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அரிசி வகைகள், சிறுதானியங்கள், கிழங்கு வகைகள், இன்னும் எல்லா பொருட்களும் உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வர இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த இளைஞர்கள் இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய தோட்டத்துல போய் கள ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த மதிப்பு கூட்ட பொருட்கள் எல்லாமே வந்து தரமானதா அப்படின்றத ஆய்வு செய்து தான் நமக்கு வந்து சந்தைக்கு வருது. அதனால நீங்க வந்து தைரியமா இதெல்லாம் வாங்கலாம். நீங்க ஒரு இயற்கை விவசாயி, இப்பதான் வந்து உங்களுக்கு தகவல் தெரியுது அப்படின்னாக்கா அதுல கடை போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கீழே வர எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்மளுடைய முழு ஆதரவையும் தெரிவிக்கணும். அதனால நீங்க எல்லாரும் இந்த காணொலியை உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதுல வந்து அவங்களுடைய நலனும் முக்கியம், இதுல நம்மளுடைய ஆரோக்கியமும் இருக்கிறதுனால நாம் வந்து அவங்களுக்கு முழு ஆதரவு தரணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம தான் தேடி தேடி போகணும். நம்மளை தேடி வரும்போது நாம அதை வந்து முழுமையா பயன்படுத்திக்கணும். உங்களுடைய முழு ஆதரவு இதுக்கு இருக்கும் அப்படின்ட்டு நாங்க நம்புறோம். நன்றி, வணக்கம்.